மத்தூர் அருகே உள்ள அதிகானூர் கிராமத்தில் மூன்றாம் நாள் விநாயகர் சதுர்த்தி சிறப்பு பூஜையில் பல்வேறு மாவட்டங்களில் முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசு தட்டிச் சென்ற ஒத்தக்கொம்பன் காளையை அழைத்து கௌரவித்து விநாயகர் சிறப்பு பூஜை செய்து வழிபட்ட அத்திகானூர் கிராம மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே உள்ள அத்திகானூர் கிராமத்தில் 24 மனை தெலுங்கு செட்டியார் மற்றும் விநாயகர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. செப்டம்பர் 7ஆம் தேதி முதல் மிக பிரம்மாண்டமாக விநாயகர் சிலை அமைக்க கொட்டகை அமைத்து ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு நாள்தோறும் சிறப்பு பூஜைகளுடன் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து நேற்று செப்டம்பர் 10ஆம் தேதி ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்ய பல்வேறு மாவட்டங்களில் நடைபெறும் எருதுவிடும் திருவிழாவில் கலந்து கொண்டு முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசு தட்டிச் செல்லும் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பகுதியில் இருந்து ஒற்றை கொம்பன் காளையை அழைத்து வந்து பட்டாளம்மன் கோவில் முதல் ஸ்ரீ ராஜகணபதி கோவில் வரை ஒற்றை கொம்பன் காளையை மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக அழைத்துச் சென்று பெண்களால் மலர்கள் தூவி விநாயகர் சிலையை வந்தடைந்து ஸ்ரீ விநாயக பெருமான் முன்பு காளைக்கு அபிஷேக ஆராதனை சிறப்பு பூஜைகள் செய்து காளையை கௌரவித்தனர். தொடர்ந்து பக்தர்கள் ஸ்ரீ விநாயகா பெருமானுக்கு பிடித்த கொழுக்கட்டை, லட்டு, சுண்டல், அருகம்புல் மாலை, பழங்கள், அவல், பல்வகை தானிய வகை சுண்டல்கள் ஆகியவற்றை படையலிட்டு கூடியிருந்த பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கினர். இவ்விழா செப்டம்பர் 7ஆம் தேதி முதல் செப்டம்பர் 11ஆம் தேதி வரை சுவாமிக்கு விழா குழுவினரால் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறும். தொடர்ந்து நாள்தோறும் பக்தர்களுக்கு காலை முதல் மாலை வரை சுமார் 2000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகின்றன. விழாவினை தொடர்ந்து 24 மணி தெலுங்கு செட்டியார்கள் ஸ்ரீ விநாயகர் நற்பணி மன்றம் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து விழாவினை சிறப்பித்து வருகின்றனர்.